ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் குடும்ப விழா அன்னைக்கு கோல போட்டி நடத்தினாங்க. கடைசியாக அந்த கோல போட்டியில் யாரெல்லாம் பங்கேற்றுக்கிட்டாங்க, எப்படிலாம் கோலம் போட்டிருக்காங்க அப்படின்ற அதை தான் பார்க்க போகிறோம். கோலங்கள்லாம் வரிசையாக போடப்பட்டிருக்கு. எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை அமைக்கி ஆலில் போட்டுங்க. அப்படியே பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். கோலங்கள் எப்படி இருக்கும், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.
This is the future.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நிறைய போட்டிகள் நடத்தியிருக்கோம். பட் எல்லா போட்டியை விட ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப அழகாகவும் உங்கள் கோல போட்டி வந்து இந்த விழா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆக்கியிருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி, வாழ்த்து.
Evolution. This is the future. Evolution.
Video நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Michael 32 channel. சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அமைக்கி வச்சுங்க. வீடியோவை இதுவரை பார்த்ததுக்கு நன்றி. இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.